Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், இனிமேலும் இந்த 7 விஷயத்தை மட்டும் வச்சு பொண்ணுங்களை மடக்கிடலாம் என நினைக்காதீங்க. 1990களில் ஓடிய பெரும்பாலும் படங்களை இன்று வெளியிட்டால் கண்டிப்பாக ஃபிளாப் ஆகிவிடும். இதை உங்களில் யாராலும் மறுக்க முடியாதல்லவா? அப்போது இதையும் நீங்கள் ஒப்புக்கொண்டுதான் ஆக வேண்டும். ஆம், இனியும் பழைய பஞ்சாங்கத்தை வைத்துக்கொண்டு பெண்களை Impress செய்ய முனைய வேண்டாம். ஏனெனில் காலம் மட்டுமல்ல, பெண்களும் வளர்ச்சியில் பல மலைகள் ஏறிவிட்டனர். தங்களுக்கு தேவையான அனைத்தையும் அவர்களே பூர்த்தி செய்து கொள்கின்றனர். ஆதலால் இப்போதெல்லாம் சினிமா ரசிகர்களைப் போல ரியாலிட்டியாக இருந்தாலே போதும், மாயாஜாலம் வெட்டி சீன் எல்லாம் தேவையில்லை என்கிறார்கள். காசு, பணம், துட்டு, மணி ஆண்களுக்கு இணையாக என்று இனியும் பொய் கூற முடியாது. ஏனெனில் ஆங்காங்கே பல இடங்களில் ஆண்களை காட்டிலும் அதிகமாக பெண்களே சம்பாதிக்கின்றனர். இதனால் இனிமேலும் பணத்தை மட்டும் வைத்து பெண்களை மயக்கி விடலாம், கவிழ்த்து விடலாம் என எண்ண வேண்டாம். உடல் அமைப்பு. கட்டுக்கோப்பாக உடலை வைத்துக் கொண்டால் பெண்கள் மயங்கி விடுவார்கள் என்ற எண்ணம் பலரிடம் இருக்கிறது. ஆனால் பெண்கள் சினிமா ஹீரோக்களிடம் மட்டும்தான் அதையெல்லாம் எதிர்பார்க்கிறார்களே தவிர கணவனிடம் அல்ல. படத்தில் மட்டுமன்றி வாழ்க்கையிலும் ரியாலிட்டியை தான் அனைவரும் எதிர்பார்க்கின்றனர். பரிசு. பரிசு என்பது இப்போதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லாமல் போய்விட்டது. பெரும்பாலும் MNCயில் பணிபுரியும் பெண்களுக்கு சீக்ரெட் சாண்டா, பிறந்த நாள், thanks giving டே, லொட்டு லொசுக்கு என தொட்டதற்கு எல்லாம் பரிசு கொடுக்கும் கலாச்சாரம் பெருகிவிட்டது. இதனால் பரிசுகளை வைத்து பெண்களை Impress செய்வதெல்லாம் இனி கொஞ்சம் கஷ்டம்தான். ரவுடி. நானும் ரவுடிதான் எல்லாம் படங்களில் மட்டும்தான் இனி ஹிட் ஆகும். நல்ல முதிர்ச்சி அடைந்த அறிவார்ந்த பெண்கள் இப்போதெல்லாம் ரவுடி என்றால் திருப்பி அடிக்கிறார்கள். வெட்டி பந்தாவாக சுற்ற மட்டுமே இது உதவுமே தவிர இனி பெண்களை Impress செய்ய துளி கூட இது உதவாது.
கெஜெட்டுகள். மொபைல் போன், கெஜெட்டுகள், ஃப்ரீக்கி, பிராங்கி எல்லாம் இளைஞர் முதல் பெரியவர்கள் வரை சர்வசாதாரணமாகிவிட்டது. தாத்தாக்கள் கூட கூகுள் ஃபிட் வைத்து நடைபயிற்சி செய்கின்றனர். எனவே இதுவும் வேலைக்கு ஆகாது. புகழ். 4 பேருக்கு மத்தியில் கெத்து காண்பித்து விட்டால் பெண்களை மடக்கி விடலாம் என்றால் ஊரில் 4 பேருக்கு மட்டும்தான் காதல் அமையும். உண்மையில் பெண்கள் யார் ஒருவன் அவனாக நடந்து கொள்கிறானோ அவனைதான் அதிகம் விரும்புகிறார்கள். அறிவு. பெண்கள் எப்போதும் IIM genius தான் வேண்டும் என்று அடம் பிடிப்பது இல்லை. ஏனெனில் அவர்கள் ஒழுக்கம், நேர்மை, தவறு, அறிவியல், உலக பொருளாதாரம் என பலவற்றை தெரிந்து வைத்திருக்க வேண்டும் என்ற நிபந்தனைகள் விதிப்பார்கள். அப்போ என்னதான் வேணும்? நீங்க நீங்களா இருந்தாலே போதும் பாஸ். அதை பிடித்து ஒரு பெண் உங்களை உண்மையாக விரும்புவார். மனதிற்கு மேக்கப் அணிந்து கொண்டு பெண்களை Impress செய்தால் மேக்கப் கலைந்த பிறகு காதலும் கலைந்து விடும். இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம். இனிமேலும் இந்த 7 விஷயத்தை மட்டும் வச்சு பொண்ணுங்களை மடக்கிடலாம் என நினைக்காதீங்க. மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.